பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி அந்த எக்ஸாம் வந்து எப்போ நடத்துவாங்க? ஆல்ரெடி நான் பேப்பர் டூ பாஸ் பண்ணி நியமன தேர்வுக்காக நான் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கேன். டிசம்பர் மாதம் வந்து நாங்கள் எக்ஸாம் காண்டக்ட் பண்ண போகிறோம். இதுக்கான காலி இடங்களை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி காலி இடங்கள் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்கூலில் நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சர்வீஸ் ஆக ஆக ஒரு கிளாஸை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், ஒரு லெசனை எப்படி நம்ம டீச் பண்ணணும், ஒரு ஸ்டூடெண்ட்டை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். ஆனால் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நம்ம அந்த பாடம் சார்ந்த தகவலுக்கு நம்ம அடாப்ட் ஆகும்போது மட்டும்தான் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டாபிக் படிக்கிங்க அப்படின்னா அந்த டாப்பிக்கை டெஸ்ட் போட்டு பழகுங்க. டெஸ்ட் போட்டு பார்க்காம நான் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கேன் படிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா காலம் ஃபுல்லாக படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக வரக்கூடிய இந்த பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம ஆன்லைன் மோடில் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் பேப்பர் டூ பாஸ் பண்ணி யூஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமியில் ஜாயின் பண்ணி தாராளமாக வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஏன்னா டிஆர்பி நடத்தக்கூடிய B R T E அதாவது பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி அந்த எக்ஸாம் வந்து எப்போ நடத்துவாங்க? ஆல்ரெடி நான் பேப்பர் டூ பாஸ் பண்ணி நியமன தேர்வுக்காக நான் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கேன். வரக்கூடிய எக்ஸாமில் நான் எப்படி படித்தேன் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ப்ரீவியஸ் நடந்த எக்ஸாமில் நான் வந்து ஒரு மார்க்கில் வந்து மிஸ் பண்ணிட்டேன், அஞ்சு மார்க்கில் மிஸ் பண்ணிட்டேன், பத்து மார்க்கில் மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐடியா கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காகவே இந்த வீடியோ தொகுப்பு. First of all T R B board வந்து இந்த வருஷம் பிடி அசிஸ்டன்ட் நியமன தேர்வு நடத்துவாங்களா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துச்சு. பட் டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் செப்டம்பர் மாதம் வந்து இந்த நியமன தேர்வு வந்து நடத்த போகிறோம். அதே மாதிரி டிசம்பர் மாதம் வந்து நாங்கள் எக்ஸாம் காண்டக்ட் பண்ண போகிறோம். இதுக்கான காலி இடங்களை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி காலி இடங்கள் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி இதுக்கான கல்வி தகுதியை பொறுத்த மட்டும் நம்ம பிஎஸ்சி பிஎட் படித்து முடித்து பேப்பர் டூ நம்ம பாஸ் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த நியமன தேர்வுக்கு நம்ம அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் டெட் எக்ஸாம் வந்து நடத்த வேண்டாம், டைரெக்டாக வந்து நியமன தேர்வு மட்டும் நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்காங்க. பட் அது எவ்வளோ பாசிபிள் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். பட் இப்போ வரக்கூடிய எக்ஸாமில் நம்ம எப்படி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரே ஒரு விஷயம்தான், நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், அதாவது ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டெம்பரரியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், காலேஜில் வந்து லெக்சராக வேலை பார்த்துட்டு இருக்கேன். இதையெல்லாம் தாண்டி எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எங்கேயுமே எப்போதுமே வந்து சொல்லாதீங்க. ஓகே, ஏன்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் அங்கே வந்து உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவையில்லை. அந்த எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ மார்க் அடிக்கீங்க அதை பொறுத்து மட்டும்தான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி தீர்மானிக்கப்படுது. அதை விட்டுட்டு இப்போ நம்ம அகாடமிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டீச்சர்ஸ் வந்து சார் நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து அஞ்சு வருஷமாக பத்து வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து அது தெரியும் இது தெரியும் அப்படிம்பாங்க. ஆனால் டெஸ்ட் ஒன்று நம்ம கான்டாக்ட் பண்ணும்போது இல்லை நான் வந்து மறந்துட்டேன், ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஃபேக்ட்டு. ஏன்னா ஒரு ஸ்கூலில் நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சர்வீஸ் ஆக ஆக ஒரு கிளாஸை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், ஒரு லெசனை எப்படி நம்ம டீச் பண்ணணும், ஒரு ஸ்டூடெண்ட்டை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். ஆனால் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நம்ம அந்த பாடம் சார்ந்த தகவலுக்கு நம்ம அடாப்ட் ஆகும்போது மட்டும்தான் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இந்த எக்ஸாமுக்கு தகுதியானவர். So Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography இந்த மாதிரி ஒம்பது பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் டீச்சர்ஸை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது பேப்பர் டூ யாரெல்லாம் பாஸ் பண்ணி இந்த நியமனத்திற்கு வந்து அப்ரோச் பண்ண போகிறீங்களோ நீங்கள் எல்லாருமே வந்து படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஆல்ரெடி பாஸ் பண்ணவங்க மட்டும்தானே வந்து அப்ளை பண்ண போகிறாங்க, நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காதீங்க. பேப்பர் டூவில் மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கும் மேலே வந்து டீச்சர்ஸ் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இதில் எல்லாருமே வந்து போட்டி போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா கிடையாது. பட் இருந்தாலுமே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வேகன்சிக்கு வந்து ஒரு பத்தாயிரம் பேர் போட்டி போடுதாங்க அப்படின்னா நீங்கள் நல்லா படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நீங்கள் படிக்கவே இல்லை, நான் எந்த விதமான பயிற்சியும் பண்ணலை அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஓகே, அப்போ போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் தினசரி வாழ்க்கையில் யார் ஒருவன் வந்து தன்னுடைய பாடத்தை வந்து அப்டேட் பண்ணுறானோ அவன் தான் பாஸ் பண்ணுவானே தவிர எதுவுமே பண்ணாமல் நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு இன்னைக்கு போய் முட்டி மோதி நம்ம படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு சிலபஸை பார்க்கணும். சிலபஸை பொறுத்த மட்டும் நமக்கு மேஜர்ல இருந்து மட்டும்தான் கொஸ்டின் கேட்க போகிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தமிழ் பாடம் அப்படின்னா தமிழிலிருந்து நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்க போகிறாங்க. நீங்கள் ஜியாகிரபி அப்படின்னா ஜியாகிரபில இருந்து நூற்றி ஐம்பது வினாக்கள், ஹிஸ்ட்ரி அப்படின்னா ஹிஸ்ட்ரியில இருந்து நூற்றி ஐம்பது வினாக்கள், பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அப்படின்னா உங்களுடைய பாடம் என்னவோ பாடம் சார்ந்த நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்கப்படும் இருக்க போது அந்த நூற்றி ஐம்பது வினாக்களில் நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து ஈஸியாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுற பட்சத்தில் அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா வந்து அப்பாயின்மெண்ட் லெட்ரு. ஓகேவா? ஆனால் இங்கே எதுவுமே நம்ம முயற்சி பண்ணாமல் மார்க் மட்டும் அதிகமாக வரணும், ஈஸியாக அப்பாயின்மெண்ட் வரணும் அப்படின்னா கிடைக்காது. ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது சிலபஸை வந்து நம்ம நல்லா பார்க்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நிறைய பேர் வந்து ப்ரீவியஸ் இயரில் நடந்த எக்ஸாமில் தமிழ் தகுதி தேர்வுலேயே வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. இதில் யாரெல்லாம் ஃபெயில் ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, நான் வந்து குரூப் ஃபோர் படித்தேன், நான் வந்து குரூப் டூ படிச்சுட்டு இருந்தேன், நான் வந்து ஜஸ்ட் எழுதி பார்த்தேன் அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. அதே மாதிரி இப்போ தமிழ் டீச்சர்னா தமிழ் ஸ்கூலில் வந்து தமிழ் டீச்சர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகிட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறோம், நமக்கு எல்லாமே தெரியும், நமக்கு எதுக்கு ப்ராக்டிஸ் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக கேஷுவலாக நம்ம வந்து எடுத்துக்கிடுவோம். ஆனால் எக்ஸாமில் போய் உட்காந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும் இது நம்ம படிச்சிருக்கோம், ஆனால் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவோம். ஸோ இதுதான் வந்து லாஸ்ட் இயரில் வந்து நடந்துச்சு. ஸோ அந்த தப்பை வந்து வரக்கூடிய எக்ஸாமில் நீங்கள் பண்ணாதீங்க, ஓகேவா? அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். லைட்டாக கொடுத்தா போதும். இப்போ நூறு பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து அதில் கொடுக்கணும். ஏன்னா அதில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து திருத்த போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அதில் நம்ம பாஸ் பண்ணணும், கரெக்டாக? ஸோ அதனால அதுக்கு நீங்கள் நல்லா படிங்க. அதே மாதிரி மெயின்ஸை பொறுத்த மட்டும் எப்போதுமே வந்து நான் சொன்ன மாதிரி தான் பாடம் சார்ந்த தகவலை நம்ம டெய்லியுமே வந்து அப்டேட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு போட்டித் தேர்வை நம்ம அப்ரோச் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதை விட்டுட்டு என் சொந்தக்காரன் வந்து அப்படி சொன்னான், கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி சொன்னாங்க, என் கூட வீட்டு பக்கத்து வீட்டு பக்கத்து வீட்டு அக்கா வந்து இப்படி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மற்றவங்கள மற்றவங்க சொல்கிறத கேட்டு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கதைக்காகாது. ஓகே, இங்கே யாருமே வந்து நம்ம ஒரு விஷயம் பண்ண போகிறோம் அப்படின்னா மோட்டிவேட் பண்ணுறதை விட டிமோட்டிவேட் தான் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் தான் படிக்கணும். அதை விட்டுட்டு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அது அப்படி இது இப்படி அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். ஓகே, ஸோ மெயின்ஸை பொறுத்த மட்டும் சிலபஸை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. அதுலேயுமே வந்து தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ், English மீடியம்னா English மீடியம் சிலபஸ். அதில் உங்களுக்கு எந்த மீடியம் வேணுமோ அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு சிலபஸை one or two time three time வந்து நல்லா ரீட் பண்ணுங்கள். ஒரு யூனிட்ல என்ன இருக்குது, என்ன டாபிக் இருக்குது, இந்த டாபிக் நம்ம வந்து யூஜியில் படிச்சிருக்கோமா, இந்த டாபிக் சார்ந்த டேட்டா வந்து நமக்கு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணி படிக்க முடியும். ஓகேவா? அதே மாதிரி எடுத்த உடனே வந்து யூஜிடிஆர்பி அதனால நான் யூஜி புக்கை படிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பேசிக்கான கான்செப்ட் என்னவோ அதை நீங்கள் படிங்க. ஒரு சிலர் வந்து நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், அந்த ஸ்கூல் புக்கு நாலேஜ் வந்து உங்களுக்கு அப்டேட்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணாமல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக வந்து வேற ஒரு ஜாப் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் ஸ்கூல் புக்கில் என்ன இருக்குது, இப்போ பாட்னி அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் பாட்னியில் வந்து என்ன என்ன கண்டென்ட் இருக்குது, என்ன லெசன்ஸ் இருக்குது, என்னென்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பாருங்க. ஜியாகிரபி அப்படின்னா ஜியாகிரபியில் வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் என்ன என்ன லெசன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது மட்டும்தான் அடிப்படையான தகவலை வந்து நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஓகே, அடிப்படையே தெரியாமல் நம்ம டேரெக்டாக பிஜி யூஜி டிஆர்பியை படித்தோம் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, ஸோ அடிப்படை, அதுக்கப்புறமா அடிப்படையிலேருந்து ஒரு டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா வந்து நம்ம டிகிரி லெவலில் வந்து ஜம்ப் பண்ணணும். ஸோ டிகிரி லெவலில் வந்து எப்படி படிக்கணும், சிலபஸ் எடுத்துகிட்டு சிலபஸில் என்ன என்ன டாபிக் வந்து இருக்குது, அந்த டாபிக்கு நம்ம யூஜியில் வந்து எங்கெல்லாம் கவர் ஆகுது, ரெஃபரன்ஸில் வந்து எங்கெல்லாம் கவர் ஆகுது, இந்த டேட்டா சார்ந்த ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாத்தையுமே மேட்ச் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நம்ம டிகிரி லெவலில் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் ஒரு டாபிக் படிக்கிங்க அப்படின்னா அந்த டாப்பிக்கை டெஸ்ட் போட்டு பழகுங்க. டெஸ்ட் போட்டு பார்க்காம நான் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கேன் படிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா காலம் ஃபுல்லாக படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். ப்ரீவியஸ் இயரில் நடந்த யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, பிஓ எக்ஸாம் இந்த மூணு எக்ஸாமுக்குமே நம்முடைய அகாடமி சார்பாக வந்து கைடன்ஸ் கொடுத்தோம். அதில் யாரெல்லாம் ப்ராப்பராக வந்து படித்ததை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே இப்போ ஜாப் வாங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. யாரெல்லாம் வந்து படிக்காமல் ஓபி அடிச்சுட்டு பத்தில் பதினொன்னா இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ணலை, மறுபடியும் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இங்கே எல்லாருமே படிப்பாங்க, அது மேட்ரு இல்லை. யாரெல்லாம் படித்ததை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி, கவர்மெண்ட் டீச்சர்ஸ். இதுதான் வந்து ஃபேக்ட். ஓகே, ஸோ எந்த விதமான போட்டித் தேர்வாக இருந்தாலுமே எல்லாருமே படிப்பாங்க. நான் வந்து யூபிஎஸ்சி படிக்கேன், நான் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் படிக்கேன், குரூப் ஃபோர் படிக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருமே படிப்பாங்க. டெஸ்ட் யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஜாப் போயிடுவாங்க. அதுதான் வந்து உண்மை. அதனால இந்த யூஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செய்து படித்ததை நல்லா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேவா? அதுதான் வந்து உங்களை முழுமையாக்கும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக வரக்கூடிய இந்த பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம ஆன்லைன் மோடில் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் பேப்பர் டூ பாஸ் பண்ணி யூஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமியில் ஜாயின் பண்ணி தாராளமாக வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் யூஜிடிஆர்பி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணணும். நிறைய பேர் பாஸ் பண்ணி இப்போ அப்பாயின்மெண்ட்டை வந்து வாங்க போகிறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி வெப்சைட்டில் வந்து தமிழ் அண்ட் ஹிஸ்ட்ரி ரெண்டு பாடத்துக்குமே வந்து ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த லிஸ்ட்டில் நம்மக்கிட்ட படித்த நிறைய டீச்சர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர படிக்காமல் எந்த விதமான பயிற்சியும் இல்லாமல் முயற்சியும் இல்லாமல் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து திங்க் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக வரக்கூடிய இந்த பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு எல்லா பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் தனித்தனியாக வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி அதுக்கான டெலிகிராம் லிங்குமே கீழே இருக்குது. கீழே கிளிக் பண்ணி அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வரும். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பேப்பர் டூ பாஸ் பண்ணி TET exam paper two pass பண்ணி நியமன தேர்வுக்காக காத்திருக்கக்கூடிய எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக ஃபுல்லாக பார்க்கலாம்.